ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், உங்களுடைய 1 மந்த் சேல்ரி எவ்வளோ இருக்கும்னு நான் கேட்கலான்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட ஒன் மந்த் சேல்ரி எவ்வளோ இருக்கும், 1 வீக் சேல்ரி எவ்வளோ இருக்கும், ஏன் 1 டே பர் டே 1 டேக்கு நீங்கள் எவ்வளோ சம்பாதிப்பீங்க அதிகபட்சம்? இந்த உலகத்தில் இந்த கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கவங்க, இந்த ஐடியில் நல்லா இப்போ நல்லா ஒரு படிச்சுன்னு நல்ல ஒரு ஜாபுக்கு போகிறவங்களாம் ஓகே, நல்ல நிலமையில தான் இருப்பீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுருப்பீங்க, அந்த மாதிரி படிச்சிருப்பீங்க. ஆனால் பட் இருந்தாலும் நார்மலாக இந்த உலகத்தில் 140 கோடி வாழ்கிற இந்த இந்தியன் மக்கள் அவ்வளோ சம்திங் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மக்களில் கிட்டத்தட்ட ஒரு 130 கோடி மக்களுக்கு மேலே ஒரு நாளோட சம்பளம் சராசரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 to 1000 ருபீஸில் தான் இருக்குது. ஒரு 500 ரூபாயில் ரேஞ்சிலேருந்து ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா அதை விட எனக்கு கீழே மட்டும் மட்டத்துக்கு போனால் சராசரியாக இப்போ இந்த நார்மலாக இந்த காட்டு வேலைக்கு இங்கே இந்த இந்த விவசாயத்தை நம்பி இருக்கவங்க, இந்த நூல் மில்லு இந்த சம்திங் இருக்கவங்களுக்கு ஒரு நாளைக்கு கூலியே 250 ரூபா கிட்ட தான் இருக்குது. மாதம் நீங்கள் கால்குலேஷன் போட்டாலே கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் கிட்ட வரல. ஆனால் இந்தியாவை வந்து வல்லரசாக்கணும்னு சொல்லி இப்போ இந்த சுச்சுவேஷனில் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இன்னமும் சரி, எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு ஒருத்தர் சராசரியாக வேலைக்கு போகிறாங்க, அந்த கொத்து வேலைக்கு இது மாதிரி பெயிண்டர், நானும் பெயிண்டர் தான், ஒரு எலக்ட்ரீஷியன் ஆகட்டும், இந்த மாதிரி ஒரு மில்லுக்கு போகிறவங்க சராசரியாக ஒரு வேலைக்கு போகிறவங்க ஒரு 10,000 மாதத்தில் வச்சுக்கிட்டு ஓட்ட முடியல. இது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு பெரிய இப்போ பெரிய சிஸ்டத்தில் இருக்க கவர்மெண்ட் வந்து ஒரு நாளைக்கு 1000, ஒரு நாளைக்கு சாரி மந்த்லி வந்து இத்தனை பேர்த்துக்கு வந்து 1000 ருபீஸ் வந்து கவர்மெண்ட் தருது நம்மளுக்கு. சரி ஓகே, இது வந்து இத்தனை இத்தனை லட்சம் பேர்த்துக்கு தர்றதுனால இது வந்து இப்போ ஒரு வீட்டுக்கு பார்க்குறதுனால அது கம்மி அமௌண்ட் இருக்குது. ஆனால் டோட்டல் தமிழ்நாடு முழுக்க பார்க்குறதால பிக்கெஸ்ட்டு பெரிய அமௌண்ட்டாக தெரியுது. ஆனால் பட் இருந்தாலும் இப்போதைக்கு ஒரு நகைக்கடை எடுத்துக்கங்க, ஏதோ ஒரு ஜவுளி ஒரு துணி கடையிலே இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாராக இருந்தாலும் ஒரு வருஷம் ஃபுல்லாக சம்பாதிக்கிறத ஒரு நகை எடுக்கணும்னா என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க சிறுக சிறுக சேமிக்க வைக்கிறாங்க. இப்போ வந்து தங்கத்தோட விலை தங்கத்தோட ரேட் அதிகமாக இருக்குது, ஒரு வைரம் இந்த மாதிரி ரேட் அதிகமாக போயிட்டுருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட சம்பாதிக்கிறவன் சம்பாரிச்சிட்டு தான் இருக்காங்க, ஓகேவா. ஆனால் இந்த ஏழை மக்கள் ஆண்டு வருமானம் கிட்டத்தட்ட என்ன ஒரு 40,000 50,000. இந்த இப்போ வந்து இந்த வருமான சான்றிதழ்னு இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ எழுதுங்க, அதிகபட்சம் ஒரு 45,000 to 60,000 கிட்ட இவ்வளோ தான் எழுதுறீங்க இன்னும் வரைக்கும் சரி. இப்போ என்னோடய இடத்துல நானும் இந்த 11th 12th இப்போ படிச்சுட்டு இருந்தேன். முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க என்கிட்ட கேட்குறப்ப அந்த வருமான சான்றிதழ் அப்படின்னு கேட்குறப்ப நானே ஒரு 60,000 ரூபாய் கிட்ட தான் நான் எழுதுறேன். ஆனால் நம்ம அவ்வளோ நம்ம சம்பாதிக்கிற கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். ஆனால் ஒரு சராசரியான ஒரு மனிதனோட டெய்லி ஆனால் இப்போ இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் போய் பாருங்கள், எவ்வளோ தான் உங்கள் கண்ணு முன்னாடி இப்போ நீங்கள் பார்க்குறதான். அந்த இந்த ஸ்கூலில் சொல்லி தராங்கல்ல சிஸ்டம், அவங்களாம் வந்து நீ படிச்சுனா வேறு வேலைக்கு போயிடலாம், ஐடிக்கு போயிடலாம், கம்பெனி நல்லா ஒரு சாஃப்ட்வேர் ஆயிடலாம், இல்லை ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஜாப் உனக்கு கிடச்சுன்னு சொல்லி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. நீங்கள் அதில் வந்து ஒரு 1000ல் ஒருத்தனுக்கு தான் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன். மீதி எங்கே 999 பேர் வந்துக்கிட்டு நார்மலான பர்சனாக தான் வாழ்ந்தாகணும். அதுதான் இங்கே நடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். ஆனால் அவனோட ஒரு மாத வருமானம் வந்து 10,000 ரூபாய் கிட்ட கூட இல்லை. ஏன்னா அவனுக்கு ரெகுலராக வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த வேலை தான் அந்த பற்றாக்குறையை தாண்டி இந்த பணமும் இங்கே பற்றாக்குறையாக இருக்குது. ஏன்னா வேறு ஸ்டேட்டில் இருக்கிறவங்க நல்லா சம்பாதிக்கிறப்ப இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் ஒரு 10,000க்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு யங்ஸ்டர்ஸு நாங்கள் இந்த 10,000க்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல. அதான் இந்த சுச்சுவேஷன். இந்த கவர்மெண்ட் சிஸ்டம் தப்பா இல்லை இந்த வேலை தர சிஸ்டம் தப்பான்னு தெரில. ஆனால் எப்படி ஜட்ஜ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். சராசரியாக ஒரு இப்போ இருக்கிற ஒரு அரிசி ஒரு விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை 25 kg வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1500 வருது. ஒரு காய்கறி ரேட்லேருந்து ஒரு பால் பாக்கெட் வாங்குறதுலேருந்து அத்தனை. ஏன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் 1 மந்த்து கணக்கு பண்ணுங்க, ஒரு நாளைக்கு நீங்கள் கணக்கு போட்டு 1 மந்த்து கடைசியில் பார்க்கும்போது நீங்கள் உங்கள் பட்ஜெட்டை தாண்டி நீங்கள் கடன் வாங்குற மாதிரி தான் இருக்குது. இந்த உலகம் அவங்ககிட்டே நம்மளுக்கு தெரியாமல் கடன் வாங்கி நம்ம பேரில் இந்தியாவில் நம்மளுக்கு கடன் வாங்கி வச்சிருக்க மாதிரி அதுதான் நம்ம இங்கே கடன் வாங்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இதுதான் டீட்டெயில்டாக இன்னும் நான் சொல்லணும்னு நினச்சேன். பட் இருந்தாலும் ஏன் மொத்த கேள்விக்கு ஒரே ஒரு நான் உங்களுக்கு இந்த மொத்த கேள்வியும் நான் இப்போ டோட்டலாக இது என்ன தெரியுமா கேட்குன்னு கேட்குறோம். ஏன் ஒரு மனிதனோட வருமானம் வந்து கிட்டத்தட்ட 10,000லேருந்து 15,000 இருக்குது. இந்த ஏழை மக்கள் ஏழையாகவே இருக்காங்க. இந்த 15,000 தாண்டி அவங்களால ஏன் சம்பாதிக்க முடியல? சில பேர் லக்கு வேணும், இல்லை அது கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணும், ஐடி நல்லா படிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. இங்கே ஏழையாக இருக்கும் ஏழையாக மட்டும்தான் இருக்கான், பணக்காரனாக இருக்குன்னா இருக்கவங்க பணக்காரங்களாக மட்டும்தான் இருக்காங்க, கஷ்டப்படுறவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னு வச்சுங்களேன், 5000 கோடி செலவு பண்ணி இந்த அம்பானி இருந்துக்கிட்டு கல்யாணம் பண்ணுறாரு. ஆனால் இங்கே 5000 ரூபாய்க்கு கடன் வாங்கிட்டு நாங்கள் படுற அவஸ்தை இருக்குல்ல, அது எங்களுக்கு தான் தெரியும். ஒரு ரோடே பிளாக் பண்ணி பண்ணுறாங்க. அவங்ககிட்ட அவ்வளோ பணம் இருக்குது, எடுத்து தர வேணாம்னுலாம் சொல்ல, ஆனால் மக்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் பண்ணணும்னு பார்த்தீங்களா, அதுதான் இங்கே ஹைலைட்டு. ஓகேங்களா? இதை தான் உங்கள்கிட்ட டீட்டெயிலாக சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு எப்போ ரிச்சஸ்ட் பீப்புள் ஆகணும்னு நினைக்கிறேன். நமக்கு தேவையான பொருட்கள் நம்மள்ட்ட இருந்தாலே நம்ம பணக்காரவங்க தான். ஓகே, முக்கால்வாசி நீங்கள் கடன் இல்லாத ஒரு லைஃப்பை வாழணும்னு நான் ஆசைப்பட்றேன். Thank you, take you, love, bye. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கேள்வி கேளுங்க. இப்போ நான் இங்கே போய்ட்டு இங்கே புலம்பிகிட்டு இருக்கணும் ஏதோ ஒரு விதத்தில், நீங்களும் இங்கே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒரு நாளுக்கு ஒரு ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன் உங்களோட ஏன் 15,000 ரூபாய் கிட்ட இருக்குது நம்மளோட வருமானம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு ஃபேமிலியை நம்மளால் ரன் பண்ண முடியலன்னா அப்புறம் எப்படி? இதுதான் டோட்டல் லைஃப்பில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. இது கண்டென்ட்டுக்கோசரம் பேசல, என்னோடய லைஃப்பில் நான் நடந்துக்கிட்டது, என் லைஃப்பில் நடக்கிறதா அதை பற்றி நான் பேசிக்காக இப்போ பேசிகிட்டு இருக்கேன். ஓகேவா? Thank you, take you, love, bye. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கேள்வி கேளுங்க, அது போதும். கேள்வி கேட்டால் மட்டும் போதாது, அதுக்கு உண்டான மாதிரி நம்ம நடந்துக்கணும். Thank you, take you, love, bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.